ஓம் சாய்ராம். நற்பவி ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். என்னுடைய பெயர் மாரியம்மாள் சரவணன். எல்லாரும் வந்து என்னோட பேர் என்ன பெயர் என்னன்னு கேட்குறீங்க. மாரியம்மாள் சரவணன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்க எல்லாருக்கும் கடவுளின் அனுகிரகம் நிறைஞ்சு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி மனசார நானும் வேண்டிக்கிறேங்க. இன்று ஆடி மாதம் முதல் நாள். எல்லாரும் வந்து அம்மனை வரவேற்க தயாராகிட்டு இருப்பீங்க. உங்களுடைய இல்லத்துல ஆதிபரா சக்தியானவள் குடிக்கொண்டு சகல நன்மையும் நம்ம எல்லாருக்கும் தாயானவள் அனுகிரகம் பண்ணணும்னு சொல்லி நம்ம எல்லாரும் சேர்ந்து வேண்டிப்போம். இன்றைய வீடியோ பதிவை ரொம்ப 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 பயனுள்ள ஒரு வீடியோ பதிவாக இருக்கும். ஏன்னா இந்த வீடியோ பதிவை நான் இன்னைக்கு கொடுக்கறதா பிளானே இல்லை. நான் வேற ஒரு பதிவு தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் முருகப்பெருமான் நீ இதை தான் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு மூணு பேர் மூலமாக வந்து இதை நான் சொல்லிக்கிட்டே இருந்தார். சரி, இதை வந்து யாரோ ஒருத்தர் வந்து வேண்டிக்கிட்டே இருக்காங்க போல, அதனால தான் இந்த பதிவு இன்னைக்கு கொடுக்க போகிறேங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. ஏன்னா வந்து எனக்கு எடிட் பண்ண நேரம் கிடையாது. உள்ளே இருக்கிற விஷயத்தெல்லாம் ஸ்டார்டிங்லேயே கொஞ்சம் கொஞ்சம் கொடுக்கறதுக்கு சுத்தமாக எனக்கு நேரம் இல்லைங்க. அதனால தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணி பார்க்காதீங்க. நிறைய நிறைய பயனுள்ள தகவல்கள்லாம் வீடியோவில் இருக்குது. இப்போ வாங்க நம்ம லைக்கை போட்டுட்டு வீடியோக்குள்ளே போயிடலாம். கூட நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருக்கிறீங்க. உங்கள் எல்லாருக்கும் கண்டிப்பாக நான் வந்து ரிப்ளை பண்ணுவேன். இப்போ உடனே என்னால் பண்ண முடியல. என்னால் இப்போ வந்து திருப்புகழ் புத்தகம் எழுதிட்டு இருக்குமா, அந்த வேலையும் இருக்கிறதுனால என்னால் உடனே வந்து கமெண்ட்ஸுக்கு ரிப்ளை பண்ண முடியல. கமெண்ட்ஸும் பெண்டிங்கில் நிற்குது, வாட்ஸ்அப்பில் மெசேஜும் பெண்டிங்கில் நிற்குது. நான் பொறுமையாக எல்லாருக்குமே வந்து நான் ரிப்ளை பண்ணிடுவேன் அப்படின்றத வந்து நான் சொல்லிக்கிறேன். சரிங்களா? திருவான்மியூர்ல இருந்து விஜய் அப்படின்றவங்க வந்து ஃபோன் பண்ணி எனக்கு பேசினாங்க. அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, இப்போதான் ரீசெண்டாக அவங்களோட வீடியோ பதிவை நான் யூடியூப்ல பார்த்துக்கிட்டு இருக்கேன். அதுவும் வேல்மாறல் படித்ததன் மூலமா நடக்கக்கூடிய அற்புத அதிசயங்கள் எல்லாமே நீங்க பதிவிறக்கம் கொடுத்துட்டு இருக்கீங்க, ரொம்ப நல்லா இருக்கு. கே அது கேட்கும் போதே எங்க எல்லாருக்கும் ரொம்ப எனர்ஜியா இருக்குமா. முருகனின் புகழை நம்ம எல்லாருமே வந்து பரப்பணுமா, நீங்க ரொம்ப அற்புதமான ஒரு வேலை செஞ்சுட்டு இருக்கீங்க, ரொம்ப நன்றின்னு எனக்கு சொன்னாங்க. அம்மா நான் தாம்மா நன்றி சொல்லணும், இப்படி ஒரு வாய்ப்பை முருகப்பெருமான் எனக்கு ஏற்படுத்தி கொடுத்ததுக்கு நான் தாம்மா நன்றி சொல்லணும். என்னம்மா என்ன விஷயம் ஃபோன் பண்ணியிருக்கீங்கன்னு அப்போ சொன்னாங்க. நீங்கள் வந்து வேல்மாறல் படித்ததன் மூலமாக நடந்த நிகழ்வை வந்து நீங்கள் சொல்லிட்டு இருக்கீங்க. ஆனால் எந்த ஒரு மந்திரமும் சொல்லலை, எந்த ஒரு பதிகமும் சொல்லாமல் முருகப்பெருமான் என்னுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு அற்புதமே செஞ்சிருக்காரு, அதை நான் சொல்லியே ஆகணும் இல்லையா. அதுவும் இப்போதான் ரீசெண்டாக ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு நிகழ்வு, அதை நான் உங்களுக்கு சொல்லணும்னு தாம்மா எனக்கு நான் ஃபோன் பண்ணேன் அப்படின்னாங்க. நான் கேட்டேன், என்னம்மா என்ன அற்புதம் அப்படி உங்களுடைய வாழ்க்கையில முருகப்பெருமான் செய்தார், என்ன சொல்லுங்க அப்படின்னா, அவங்க சொன்னதை கேட்டு இப்படியெல்லாம் கூட நடக்குமா அப்படின்னு அவ்வளோ ஆச்சரியப்பட்டேங்க நான். அவங்க கிட்டத்தட்ட மூன்றரை வருஷமா ஒரு செய்வனையால கையில காலில் பார்த்தீங்கன்னா அப்படியே வெடிப்பு வெடிப்பா பாலம் பாலமா வெடிப்பு வெடிப்பா வந்து அவங்க அந்த நோயில அவதிப்பட்டுக்கிட்டு வந்திருக்காங்க. எத்தனை கிட்டத்தட்ட மூன்றரை வருஷமா அவங்க வந்து அந்த நோயில அவதிப்பட்டுக்கிட்டு வராங்க. முதல்ல சாதாரண ஒரு வெடிப்பு போலதான் இருக்கு அப்படின்னு ஏதேதோ டாக்டர்கிட்ட எல்லாம் போயிட்டு வந்திருக்காங்க. ஆனா அவங்களுக்கு சரியாகவே இல்லை. என்ன வைத்தியம் பண்ணாலும் சரியாகலையே அப்படின்னு சொல்லி யாரோ ஒரு சாமியார்கிட்டயே இங்கே போய் பார்த்துருக்காங்க போல. இவங்க பார்க்கும்போது தான் தெரியுது, உங்களுக்கு செய்வனை வைத்திருக்கிறாங்கம்மா, செய்வனை வந்து நீங்க உருக்குலைந்து போகணும் அப்படின்னு சொல்லி யாரோ ஒருத்தவங்க உங்களுக்கு தெரிஞ்சவங்க உங்க கூடவே இருக்கிறவங்க இந்த மாதிரி வச்சிருக்கிறாங்க.
அப்படின்னு வந்து அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. இவங்க முதல்ல நம்பல. இவங்களுக்கு ஒரு மகன் ஒரு மகள் இருக்கிறாங்க, கணவர் இருந்து இல்லாத மாதிரி அப்படின்ட்டாங்க. அதனால இவங்க வேலைக்கு போய் சம்பாதிச்சு கொண்டு வந்தா மட்டும்தான் அந்த குடும்பமானது நடக்கும். இவங்க வந்து ரெண்டு மூணு வீட்டுல எல்லாம் பத்து பாத்திரங்கள் தேய்ச்சி அதன் மூலியமா வரக்கூடிய தொகையில தான் இவங்க குடும்பம் நடத்திக்கிட்டு இருக்காங்க. அப்ப இவங்க நினைச்சாங்களாம், சரி நம்ம தொடர்ந்து வீட்டு வேலைகள் செய்யறோம், ரொம்ப ஈரப்பதமாவே நம்ம வந்து கை காலை வச்சுக்கிட்டு இருக்கோம், அதன் மூலியமா கூட நமக்கு வந்து இந்த மாதிரி ஒரு நோய் வந்திருக்கும்னு சொல்லி இவங்க வேலைக்கு போறதையே நிறுத்திட்டாங்க. அதாவது வீட்டு வேலைகள் போறதை நிறுத்திட்டு, ஆனா வருமானம் எதுவுமே இல்லை, என்ன பண்றதுன்னு தெரியல, இவங்க வேலைக்கு போறதையும் நின்னுட்டாங்க. கையில காலில் இருக்கிற அந்த வெடிப்பானது இன்னும் இருக்க இருக்க அதிகமாக தான் ஆகுதே தவிர இவங்களுக்கு வந்து கொஞ்சமும் கூட குறையல. என்னதான் தண்ணி ஈரப்பதமா இருந்தாலும் அதிகமாகுதுன்னு சொல்லலாம். இவங்க எந்த விதமா கையில காலில் எந்த வித ஈரப்பதமும் எனக்கு கிடையாது, எந்த வேலையும் நான் செய்யலமா, இருந்தாலும் என்னோட கையிலையும் கால்லையும் வந்து ரொம்ப அவங்க ஒரு ஃபோட்டோ அனுப்பிச்சாங்க, நான் வேணா உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. ரொம்ப ரொம்ப கொடுமையாக இருந்தது, ஆகவே ரொம்ப கஷ்டமாகவும் இருந்தது. இவங்க வீட்டில் இருக்கிற வேலையை செய்யறதுக்கு கூட என்ன பண்ணுவாங்களாம், இந்த காட்டன் பஞ்சு இருக்கு பாருங்க, அதை சுற்றிப்பாங்களாம். கையில் காலிலெல்லாம் போட்டு சுற்றிக்கிட்டு கையில் க்ளவுஸ் போட்டுப்பாங்களாம், காலில் வந்து ஒரு கவர் துணியெல்லாம் போட்டு கட்டிக்கிட்டு வீட்டில் இருக்கிற வேலையை செஞ்சு தானே ஆகணும். அப்படி இருக்கும்போது காலில் செப்பல் இல்லாமல் அவங்களால ஒரு அடி நட அடி கூட எடுத்து வைக்க முடியாதான். ரொம்ப ரொம்ப கொடுமை அனுபவிச்சிருக்காங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. போகாத மருத்துவமனையில் இவங்க கையில இருந்த நகை நட்டு எல்லாத்தையும் வச்சு பார்த்துட்டாங்க. குடும்பமும் ரொம்ப ஏழ்மையானதுனால இவங்களோட சக்திக்கு மீறி செலவு பண்றாங்க. இவ்வளவு செய்துமே நமக்கு வந்து சரியாகலை, அப்ப இது ஒரு வேலை செய்வனதான் அப்படின்னு அவங்களுக்கு வந்து முடிவு பண்றாங்க. இதுல ஒரு விஷயத்த நான் உங்களுக்கு பதிவு பண்ண விரும்புறேன். என்னை பொறுத்த வரைக்கும் நான் என்ன சொல்றேன்னா, நம்மளுடைய விதியானது இந்த கர்மாவால இந்த நோயால நம்ம வந்து கஷ்டப்பட்டு தான் ஆகணும்னு இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு நோயில தான் நம்ம கஷ்டப்படணும் அப்படின்றது விதிக்கப்பட்டு இருக்கும். இதுல இவங்களுக்கு செய்வனை வச்சதுனாலதான் இவங்களுக்கு வந்தது, இல்லைன்னா வந்திருக்காதா அப்படின்னா கிடையாது. நமக்கு வரணும் அப்படின்னு இருக்குன்னா கண்டிப்பா ஏதாவது ஒரு மூலியமா வந்திருக்கும் அந்த நோயானது. இவங்களுக்கு இப்படி செய்வனை வச்சதன் மூலயமா அனுபவிக்கணும் அப்படின்னு இவங்களோட கர்மாவில விதிக்கப்பட்டிருக்கும். புரியுதுங்களா? அதுல நான் நல்லா வந்தானா ஆனா எனக்கு ஏன் செய்வனை வைக்கிறாங்க, நான் ஏன் இதை அனுபவிக்கிறேன் அப்படின்னு நினைக்கக்கூடாது. நமக்கு விதியில விதிக்கப்பட்டிருக்கும். இப்படி ஒரு நோயால நம்ம வதைப்படணும் அப்படின்னு விதிக்கப்பட்டு இருக்கும். அதனாலதான் இந்த மாதிரி ஏதாவது ஒரு வகையில வந்து நம்ம கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம். சரி, இது செய்வனை தானே இவங்களுக்கு முடிவு பண்ணி ஒரு சில இடங்கள்லாம் போய் பார்க்கறாங்க. அங்க என்ன சொல்றாங்கன்னா, அங்க பரிகாரங்கள்லாம் ரொம்ப வினோதமா சொல்றாங்க. சுடுகாட்டுல போய் இது பண்ணணும் அது பண்ணணும், அப்புறம் கோழி வந்து காவு கொடுக்கணும், இப்படி எல்லாம் சொல்றாங்க. ஏன்னா ஆனா இவங்களுக்கு வந்து மனசு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. நமக்கு நம்ம நல்லா இருக்கணுன்றதுக்காக ஒரு உயிரை எதுக்கு பலி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி இவங்க மனசால வந்து அந்த பரிகாரங்கள்லாம் எதுவுமே செய்யல. என்னவோ தெரியல, நான் அந்த கஷ்டத்தை அனுபவிக்கணும்னு இருக்குன்னு சொல்லி நித்தம் நித்தம் அழுதுகிட்டே இருப்பாங்களா. அந்த வலி வேதனை எப்படி இருக்குன்னு பாருங்க. அவ்வளோ கஷ்டப்பட்டு இவங்க அழறவங்க ஒரு நாள் வந்து யாரோ ஒருத்தவங்க சொல்றாங்க, ஒருத்தவங்க மூலயமா ஒரு பரிகாரம் வந்து இவங்க காதுல விழுது. என்னன்னா, நீங்க வந்து திருத்தணிக்கு போயிட்டு அங்கே வெள்ளை கட்டியை வாங்கி நீங்கள் குளத்துல போடுங்க, உங்களுடைய நோயெல்லாம் சரியாக போயிடும் அப்படின்னு யாரோ ஒருத்தவங்க அவங்களுக்கு சொல்கிறது காதில் விழுது. இவங்க நினைக்கிறாங்க, என்னென்ன டாக்டருங்க என்னென்ன வைத்தியம் சொல்கிறாங்களோ எல்லாம் செஞ்சிட்டோம், நம்ம சக்திக்கு மீறி நம்ம வந்து செலவு பண்ணிட்டோம், இவ்வளோ செஞ்சுமே நமக்கு வந்து இந்த நரக வேதனையிலேருந்து வெளியே வர முடியல, என்னதான் பண்ணுறதுன்னும் போது சரி நம்ம ஒரே ஒரு முறை திருத்தணிக்கு போய் இந்த பரிகாரத்தை நம்ம வந்து செஞ்சு முடிச்சுட்டு வந்துடுவோம் அப்படின்னு மனசுக்குள்ள ஒரு திடமான ஒரு நம்பிக்கை வந்துருச்சு. ஆனால் எப்படி போகிறது அப்படின்னு இவங்களுக்கு தெரியல. இவங்களால ஒரு அடி கூட எடுத்து வச்சு நடக்க முடியல. யாராவது ஒருத்தவங்க கூட்டிகிட்டு போனால் மட்டும்தான் போக முடியும். அவங்க வந்து முருகப்பெருமானை வேண்டுறாங்க, முருகா உன் சன்னதிக்கு வந்து இந்த பரிகாரம் பண்ணால் எனக்கு சரியாயிடும்னு சொல்கிறாங்க, ஆனால் வர்றதுக்கான வாய்ப்பு கூட எனக்கு இல்லையே, எனக்கு எப்படியாவது உருவாக்கி கொடு முருகா அப்படின்னு சொல்லி இவங்க அழறாங்க. அப்போதான் அவங்க கூட இருக்கிறவங்க யாரோ தெரிஞ்சவங்க வந்து சரி நான் கூட்டிகிட்டு போகிறேன் வா அப்படின்னு சொல்லி இவங்க வீட்டிலேருந்து கிளம்புறாங்க. இவங்க ஒரு வழியாக திருத்தணிக்கு போய் இறங்கியாச்சு. இவங்க ட்ரெயின் மூலமாக போயிருக்காங்க போல. அங்கே ரயில்வே ஸ்டேஷனில் ஒரு வழியாக வந்து இறங்கிட்டாங்க. இறங்கும் போதே இவங்க மனசுக்குள்ளே நினைக்கிறாங்களாம், முருகா உன்னுடைய எல்லையில நான் காலை வச்சுட்டேன், என்னை எப்படியாவது குணப்படுத்திடு அப்படின்னு அவங்க அங்கேயே கண்ணீர் மல்க மனசார வந்து அவர் வேண்டிக்கிட்டு அழுதுகிட்டு அங்கேருந்து நடந்து வராங்களாம். இவங்களுக்கும் முன்னாடி கூட வந்தாங்களே, அவங்க எல்லாரும் வேகமாக போகிறாங்க. இவங்களால சுத்தமாக நடந்து போக முடியல. அவங்க என்னன்னா கோவில் நட சாத்திடுவாங்க, வா வா சீக்கிரம் வா சீக்கிரம் வான்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு போகிறாங்களாம். ஆனால் இவங்களால உண்மையாக முடியல, ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியல. அந்த கால் பாதம் எப்படி இருக்கும், அந்த வலி இருக்கும் இல்லையா, அப்படியே முருகா அப்படின்னு நினச்சி அந்த கால் முட்டியில் கை வச்சுக்கிட்டு ஒரு அழ ஒன்று அழுதுருக்காங்க. குனிஞ்சு எப்படியே ஒரு அழ அழுது, இந்த வலியிலேருந்து என்னை எப்படியாவது சரி பண்ணிடு முருகா, உன் உன்னுடைய எல்லையில நான் வந்து கால் வச்சுட்டேன் அப்படின்னு சொல்லி இப்படி குனிஞ்சா மாதிரி மாதிரி அழுதுருக்குறாங்க. அவங்களோட கண்ணீர் துளிகள் அந்த பூமியில பட்டிருக்கு. அதாவது முருகனின் எல்லையில அந்த கண்ணீர் துளி விழுந்த அடுத்த செகண்டே அவங்க கால் வலி எங்க போச்சுன்னே தெரியல. உண்மையா நடந்த உண்மை, சத்தியமான உண்மை. அவங்க அவங்க அவ்வளோ கண்ணீர் மல்க என்கிட்ட சொன்னாங்க. அந்த ஒரு செகண்ட் எங்கிருந்து தான் எனக்கு அந்த வீரம் வந்ததுன்னே தெரியலமா. அவங்க கூடவே அவ்வளோ வேகமாக வந்து கட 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 கடன்னு நான் போயிட்டேன். கோவிலுக்கு போயிட்டாங்க. கோவிலுக்கு போனதும் முதல்ல பரிகாரம் தான் செய்யணுமா. அந்த பரி பரிகாரம் எப்படி செய்யணும் அப்படின்றதையும் நான் சொல்லிடுறேன். இவங்களுக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு வெள்ளைக்கட்டியை வாங்கி உங்கள் உடல் முழுக்க மூன்று சுத்து சுற்றி நீங்கள் வந்து அங்கே இருக்கிற குளக்கரையில் போடணும் அப்படின்னு வந்து இவங்களுக்கு சொல்லியிருக்காங்க. என்னால் ஒரு அரை கிலோ வெல்லம் வாங்குறதுக்கு கூட என்கிட்ட பைசா இல்லைம்மா, ரொம்ப கஷ்டத்தில் இருந்தேன். ஆனால் ஒரே ஒரு கட்டி, ஒரு ஐம்பது கிராம் சொன்னாங்க அவங்க. இதில் ஒரு விஷயங்க, தூள் வெல்லம் வாங்கக்கூடாது, ஒரு கட்டி வெல்லம் தான் வாங்கணும். இவ்வளோண்டு ஒரு கட்டி வெல்லத்தை வாங்கி இவங்க வீட்லேயே வாங்கிட்டு இருக்காங்க. வீட்லேயே வாங்கி இவங்க பண்ண ஒரு ஒரு விஷயம்லாம் எனக்கு கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்தது. என்ன தெரியுமா, இந்த வெள்ளை கட்டியை வீட்லேயே வாங்கி குலதெய்வத்தோட பாதத்துல வச்சிருக்காங்க. இது ரொம்ப எல்லாரும் ரொம்ப முதல்ல புரிஞ்சுக்கணும். எந்த தெய்வத்தோட அனுகிரகம் நமக்கு கிடைக்கணும்னாலும் குலதெய்வம் வழி விட்டா மட்டும்தான் நமக்கு கடவுளின் அனுகிரகம் கிடைக்கும்ன்றதை இவங்க மனசார நினைச்சுக்கிட்டு இந்த வெள்ளை கட்டி ஐம்பது கிராம் வெள்ளை கட்டி எடுத்துட்டு போய் குலதெய்வத்துக்கிட்ட நைட்டே வச்சு, அம்மா நாளைக்கு நான் திருத்தணிக்கு போய் முருகருக்கு இந்த பரிகாரம் செய்ய போறேன், நல்லபடியாக என்னுடைய வேண்டுதல் நிறைவேறணும் அப்படின்னு சொல்லி இவங்க முன்னாள் நைட்டே வெள்ளைக்கட்டியை அவங்க குலதெய்வம் பச்சையம்மன் சொன்னாங்க. அம்மாவை மனசார வேண்டிக்கிட்டு இவங்க போகும்போது அந்த வெள்ளைக்கட்டியை கொண்டு போயிருக்காங்க. கோவில்கிட்ட போனதுமே அந்த வெள்ளைக்கட்டியை உடல் முழுக்க கால் கையெல்லாம் சுத்திட்டு அந்த வெள்ளைக்கட்டியை வந்து அவங்க குளத்துல போட்டுட்டு அப்புறம் தான் இவங்க சாமி பார்க்க போறாங்க. இந்த பரிகாரம் செய்யணும்னு நினைக்கிறவங்க முதல்லயே இந்த வெள்ளைக்கட்டியை வாங்கி குளத்துல போட்டுட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம வந்து முருகப்பெருமானை பார்க்க போறோமா. போயிட்டு இவங்க அதே போல நல்லபடியா செஞ்சுட்டாங்க. செஞ்சுட்டு அந்த கியூல நிற்க முடியல, இருந்தாலும் முருகா முருகா முருகான்னு சொல்லிக்கிட்டு நல்லபடியா போய் முருகரோட நல்ல தரிசனம், தீர்க்கமான தரிசனத்தை பார்த்துட்டு இவங்க வீடு வந்து சேர்ந்துருக்குறாங்க. சொன்னா நம்ப மாட்டீங்க, ஒரே ஒரு வாரத்துல அவங்களுடைய கால் பரிபூர்ணமா குணமாயிருக்கு. எவ்வளோ பெரிய முருகனின் சக்தி இல்லையா அது. ஆனால் இதில் ஒரு விஷயம் நம்ம எல்லாருமே புரிஞ்சுக்கணும். இவங்க எந்த மந்திரமும் சொல்லலை, எந்த வேல்மாறல் சொல்லலை, கந்த சஷ்டி சொல்லலை. ஆனால் இவங்க கிட்ட இருந்த ஒரே ஒரு ஆயுதம் என்ன? நம்பிக்கை. நம்பிக்கைன்ற ஒரே ஒரு ஆயுதத்தை வச்சுட்டு என்னென்னமோ பண்ணிட்டேன், எனக்கு எதுவுமே சரியால, முருகா நான் உன்னையே நம்பி வந்திருக்கிறேன், என்னை எப்படியாவது குணப்படுத்திடு, முழு சரணாகதி அவங்க அடையிறாங்க. அதன் மூலயமா முருகர் அவங்களுக்கு கொடுத்த பெரிய ஒரு வரம் தான். எப்பேற்பட்ட பில்லி சூனியம் ஏவல் செய்வனை எதுவாக இருந்தாலும் துவம்சம் செய்யக்கூடிய வகையில முருகப்பெருமான் அங்க எழுந்தருளுவார் அப்படின்றத நம்ம எல்லாருமே வந்து மனப்பூர்வமா புரிஞ்சு ஒத்துக்கணும். முருக முருகா என்று சரணாகதி அடையும் போது கண்டிப்பா நமக்கு முருகன் நமக்கு அருள் புரிவார். எவ்வளோ பெரிய அற்புதம் இல்லையா? அவங்க மூன்றரை வருஷமா இந்த வலி வேதனையில கஷ்டப்பட்டாங்கன்னும் போது சொன்னது என்னன்னா, யாருக்குமே இப்படி ஒரு வலி வேதனை வரக்கூடாதுமா அப்படின்னு சொன்னாங்கன்னா பஞ்சு இதெல்லாம் வச்சு கட்டி ஒரு பேக்கிங் மாதிரி பண்ணுவாங்க. ஒரு கைக்கும் காலுக்கும் எனி டைம் எப்பவுமே ஒரு கவர் சுற்றிக்கிட்டே கையை வச்சுக்கிட்டு இருக்கணும், காலை வச்சுக்கிட்டு இருக்கணும், ஒரு வேலை செய்யணும். ஏன்னா நமக்காக செய்ய யாரும் இல்லை, நம்ம குழந்தைங்கள நம்ம தான் பார்க்கணும், ஒரு வேலை வெட்டி எதுவும் செய்ய முடியாது, நம்மளை பார்த்துக்கணுமே அப்படின்ற ஒரே காரணத்துக்காக இவ்வளோ கஷ்டத்தையும் தாண்டி அவங்க முருகான சரணாகதியை அடையிறாங்க. ஒரு நல்ல பரிகாரம் ஒன்று செய்கிறாங்க. முருகனின் அருளாசி வந்து அவங்களுக்கு கிடைக்குது. இது கேட்டதும் நான் முடிவு பண்ணேன், கண்டிப்பாக இந்த அதிசயத்தை நம்ம சேனலில் சொல்லியே ஆகணும். ஏன்னா எவ்வளோ பேர்கள் இந்த மாதிரி ஒரு நோயில் நீங்கள் வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கலாம். இது பில்லி சூனியம் ஏவல் இது எல்லாத்தையும் தாண்டி நம்மளுடைய உடல் உபாதையிலே கூட எவ்வளோ பேர் எவ்வளோ வழியில் நீங்கள் கஷ்டப்பட்டுருக்கலாம். ஒரே ஒரு முறை நீங்கள் திருத்தணிக்கு சென்று இப்படி ஒரு பரிகாரத்தை நீங்கள் செய்துட்டு வாங்க, கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும்.
அந்த வெல்லமானது நீரில் கரைய கரைய நம்மளுடைய கஷ்டங்கள், நோய்கள், பிணிகள் எல்லாம் நீரோடு கரைந்து போகும் என்பது ஐதீகம், சத்தியமான உண்மை.
உங்களுடைய நோய் நொடியிலிருந்து நீங்கள் விடுபடலாம் அப்படின்றத வந்து ஆணித்தரமாக அடித்து சொல்கிறேன். ஏன்னா முருகனை நம்பினோர் கைவிடப்படார் அப்படின்றத நான் வந்து இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்லிக்கணும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பதிவு எப்படி இருந்ததுன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி பரிகாரம் நான் செய்திருக்கிறேன், எனக்கு நல்லா இருக்குதுமா அப்படின்றவங்களும் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை உங்க தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் இந்த வீடியோ பதிவை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுமையாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thanks for வாட்சிங். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம் சத்தியமாவது சரவண பவவே.